இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் கடலில் கவிழ்ந்த படகு. சுற்றுலா வந்த பெங்களூரை சேர்ந்த எட்டு பேர் கடலில் மூழ்கினர். ஒருவர் பலி, மற்றவர்கள் மீட்பு. முதலமைச்சரை அவரது தொகுதி மக்களால் நேரில் பார்க்க முடியவில்லை. சிபிஎம் சலீம் குற்றச்சாட்டு. கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது, விரைவில் தெரிவிக்கப்படும். எல்ஜேகே கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டி. பெங்களூருவில் இருந்து புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த குடும்பத்தினர் வீராம்பட்டினம் கடல் பகுதியில் படகு சவாரி சென்றபொழுது படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் பெண் உயிரிழந்தார். மேலும் இருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெங்களூரு ஏசி கோஸ்ட் பகுதியை சேர்ந்தவர் விஜய், இவரது மனைவி சோனியா. இந்த தம்பதியினருக்கு சதீஸ்வரி, சதீஷ், அஸ்வின் என்கிற மூன்று குழந்தைகள் உள்ளனர். இதில் விஜய் தனது மைத்துனர் சஞ்சய், அவரது மனைவி சந்தியா, போட்டேண்டா அதுல் மற்றும் உறவினர் அனுஷ் ஆகியோர் எட்டு பேர் நேற்று மதியம் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்து வீராம்பட்டினம் பகுதியில் விடுதி ஒன்றில் தங்கியிருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை வீராம்பட்டினம் கடல் பகுதியில் வீராம்பட்டினத்தை சேர்ந்த சதீஷ் என்பவரின் படகில் எட்டு பேரும் கடலில் பயணம் செய்துள்ளனர். அப்பொழுது எழுந்த ராட்சத அலை காரணமாக சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் படகு கவிழ்ந்தது. இதனை கண்ட மீனவர்கள் மீன்பிடி படகு மூலம் கவிழ்ந்த படகை மீட்டு கடலில் விழுந்தவர்களை மீட்டு கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். இதில் படகில் பயணம் செய்த சோனியா கடலில் மூழ்கியதால் உயிரிழந்தது தெரியவந்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சோனியாவின் உடலை கைப்பற்றி மற்ற ஏழு பேரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். இதில் சந்தியா மற்றும் சதீஸ்வரி ஆகிய இரண்டு பேரும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மற்ற ஐந்து பேருக்கு லேசான பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் உரிய உரிமம் இன்றி சுற்றுலா பயணிகளை கொண்டு படகுகள் இயக்கப்படுவதால் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படுவது என்றும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் சுற்றுலாத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டியுள்ளனர். மார்டின் குழுமம் மற்றும் ரோட்டரி இன்டர்நேஷனல் இணைந்து சி எஸ் ஆர் நிதியில் இருந்து ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினான்கு டயாலிசிஸ் இயந்திரங்களை புதுச்சேரியில் உள்ள மூன்று மருத்துவமனைகளுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் அவரது தாயார் டாக்டர் லீமா ரோஸ் மார்டின் ஆகியோர் வழங்கினார்கள்.
மார்டின் குழுமம் மற்றும் ரோட்டரி இன்டர்நேஷனல் இணைந்து சி எஸ் ஆர் நிதியில் இருந்து கனகச்செட்டிக்குளம் பகுதியில் உள்ள பிம்ஸ் மருத்துவமனைக்கு நான்கு டயாலிசிஸ் இயந்திரங்கள், நகர பகுதியில் உள்ள க்ளூனி மருத்துவமனைக்கு மூன்று டயாலிசிஸ் இயந்திரங்கள் மற்றும் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள கிட்னி சென்டர் மருத்துவமனைக்கு ஏழு டயாலிசிஸ் இயந்திரங்கள் என மொத்தம் ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினான்கு டயாலிசிஸ் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. டயாலிசிஸ் இயந்திரங்களை மார்டின் குழுமத்தின் நிர்வாக இயக்குநரும் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் அவரது தாயாரும் மார்டின் குழுமத்தின் இயக்குநருமான டாக்டர் லீமா ரோஸ் மார்டின் ஆகியோர் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், திட்ட தலைவர் கவிதா கோபாலகிருஷ்ணன், அக்ருதி சங்க தலைவர் மது கண்ணன் மற்றும் உறுப்பினர்கள், பாண்டிச்சேரி ரோட்டரி சங்க தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மருத்துவமனை நிர்வாகத்தினர், மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்றனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் Jose Charles Martin, Martin foundation மற்றும் ரோட்டரி சங்கம் இணைந்து ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பதினான்கு டயாலிசிஸ் இயந்திரத்தை மருத்துவமனைகளுக்கு வழங்கியுள்ளதாக கூறினார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் குடிநீரின் தரம் குறைந்து வருகிறது. டிடிஎஸ் அளவு அதிகரித்துள்ளது. பல இடங்களில் குடிநீர் மிகவும் மோசமாக உள்ளது. இதனால் பலர் சிறுநீரக பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இந்த டயாலிசிஸ் இயந்திரங்களால் ஏழை எளிய நோயாளிகள் பயனடைவார்கள் என தெரிவித்த லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், puducherry முழுவதும் குடிநீர் பிரச்சினை என்பது பெரிய அளவில் உள்ளது. அதனை சரி செய்ய சிங்கப்பூரை சேர்ந்த சிபிஜி நிறுவனத்துடன் சேர்ந்து திட்டங்களை வகுத்து வருவதாக கூறினார். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சியின் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், கூட்டணி குறித்து தொடர்ந்து பேசி வருவதாகவும் விரைவில் உறுதி செய்யப்பட்டு ஓரிரு வாரங்களில் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் அரசியல் என்பது விளையாட்டு அல்ல, மக்களுக்கு சேவை செய்யவே வந்துள்ளோம். அதன் காரணமாகவே பொறுமையாக நகர்வுகளை மேற்கொள்வதாகவும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்வோம் என கூறினார். கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து காரைக்கால் சென்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து வந்ததாகவும் டெல்லிக்கு அழைத்தாலும் செல்வேன் எனவும் அவர் தெரிவித்தார்.
இல்ல, கண்டிப்பாங்க. கூட்டணி பேசினா அவர் எங்க கூப்பிட்டாலும் போய் சந்திக்க தான் போவோம். இப்ப காரைக்காலில் கூட நான் அவரை சந்திச்சு தான் வந்தேன் நான். ஆஹ் அதனால எல்லா பேச்சு நடந்துட்டு இருக்கு. இன்னொரு ஒன் வீக், இன்னொரு டென் டேஸ் உங்களுக்கு எல்லாமே கிளாரிட்டி வந்துடும்.
தேர்தல் நீங்க போட்டிடுறீங்களா சார்? நீங்க போட்டிடுறீங்களா?
கண்டிப்பா க- அதான் சொல்றேன், தேர்தல் போட்டியிட்டு காமராஜர் நகர் எப்பயும் சொல்லிட்டேனே அன்னைக்கு. Please, thank thank you thank you.
முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது தொகுதி மக்களால் பார்க்கவே முடியவில்லை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் puducherry மாநில செயலாளர் சலீம் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் puducherry தட்டாஞ்சாவடி தொகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் ஐயாயிரத்தி நானூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளில் தட்டாஞ்சாவடி தொகுதி முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு இருப்பதாகவும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சர் ரங்கசாமி இதுவரை தொகுதி பக்கமே வராமல் உள்ளதால் பல்வேறு பிரச்சனைகள் தொகுதியில் தீர்க்கப்படாமல் உள்ளது எனவும், குறிப்பாக சுத்தமான குடிநீர், குண்டும் குழியுமான சாலைகள், தொகுதியில் படித்த இளைஞர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலை வாய்ப்பு பெற்றுத்தரவில்லை, விடுபட்ட இலவச மனைப்பட்டாவை வழங்கவில்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதால் வருகின்ற தேர்தலில் தொகுதி மக்கள் தினசரி சந்திப்பதற்கும் அவர்களின் பிரச்சனைகளை போக்கிட பணியாற்றுவதற்கும் ஏதுவாக சட்டமன்ற உறுப்பினரை தட்டாஞ்சாவடி தொகுதி மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் சலீம் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்தனர். மேலும் வருகிற தேர்தலில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் இந்திய கூட்டணியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிதான் தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிடும் என மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார்.
அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஆனா என்ன நிலைமைன்னா ரங்கசாமியை பார்க்கவே முடியலையா. ஜனங்க வந்து ரங்கசாமியை பார்க்கவே முடியல. ஒரு எம்எல்ஏன்னு சொன்னாக்க எப்பவுமே போய் ஜனங்க பார்க்கலாம். எம்எல்ஏவே வருவார், வந்து ஒவ்வொரு வீதியாக வருவார், மக்களை பார்ப்பார். ஆனா இந்த தட்டாஞ்சாவடி தொகுதி அந்தோ பரிதாபமா போச்சு.
லட்சிய ஜனநாயக கட்சியின் தாய்மொழி மகத்துவ முதல் மாநாடு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அழைப்பு. புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் தாய்மொழி மகத்துவ முதல் மாநாடு வரும் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சுண்ணாம்பாறு மேம்பாலம் அருகே உள்ள திடலில் சிறப்பாக நடைபெற உள்ளது. இன்று மாநாடு மேடை அமைப்பதற்கு சிறப்பு பூஜை செய்து பந்தக்கால் நட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கூறுகையில், வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் இந்த மாநாடு அரசியலை தாண்டி அமைந்த ஒன்று. உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தாய்மொழிகளையும் போற்றும் உயர்ந்த நோக்கத்துடன் இறைவனின் அருளால் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாய்மொழியின் சிறப்பை வெளிப்படுத்தி அதன் மகத்துவத்தை மேம்படுத்தும் விளக்க நிகழ்வாக இது அமையும். எனவே புதுச்சேரியில் உள்ள அனைத்து மக்களும் எந்த பாகுபாடுமின்றி இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். தொடர்ந்து கட்சியின் நிர்வாகிகள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மாநாடு வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் டாக்டர் துரைசாமி, பூக்கடை ரமேஷ், பாபு, பிரபாகரன், பரப்புரை பொதுச் செயலாளர் நடிகர் தாடி பாலாஜி, மண்டல பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேவனூர் கூட்ரோட்டில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் செஞ்சி ராமச்சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ், வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் அருண் தத்தன், வழக்கறிஞர் பிரிவு தொகுதி செயலாளர் வேலவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் சி வி சண்முகம் எம்பி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்களுக்கு மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு தையல் மிஷின், மிக்சி, கிரைண்டர், புடவை உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இதில் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து வளர்ச்சி நிதியின் கீழ் திருபுவனை கிராமத்தில் உள்ள பெருமாள் கோவில் தெருவிற்கு வாய்க்கால் மறுசீரமைத்தல் மற்றும் மூடு பலகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள தொட்டி தெரு, பொன்னம்பலம் நகர் மற்றும் ஐயர் தெரு மேம்படுத்துதல் பணிக்காக பூமி பூஜை இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், மதகடிப்பட்டு பாளையம் கிராமத்தில் விடுபட்ட தெருக்களுக்கு வாய்க்கால் மற்றும் சாலை அமைத்தல் பணிகளுக்கான பூமி பூஜை இருபத்தி எட்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் குயிலாப்பாளையம் மகா கன்ஸ்ட்ரக்ஷன் செல்லிப்பட்டு பழனிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மனிதநேய மக்கள் கட்சியின் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. புதுச்சேரியில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மாநில உரிமைகளையும் சிறுபான்மையினரின் கோரிக்கைகளையும் வலியுறுத்தி எழுச்சி மாநாடு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி கமிட்டி மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டன. உள்ளாட்சி முதல் நாடாளுமன்றம் வரை இஸ்லாமியர்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை இரண்டு விழுக்காட்டிலிருந்து ஆறு விழுக்காட்டாக உயர்த்த வேண்டும். வக்பு வாரியத்திற்கு தனி அமைச்சகம் அமைத்து உடனே தலைவரை நியமிக்க வேண்டும். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இதில் மமக மாநில தலைவர் பேராசிரியர் எம் ஹெச் ஜவஹருல்லா எம்எல்ஏ மற்றும் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது எம்எல்ஏ ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட தலைவர் என் எம் எஸ் சகாபுதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கவும் சமூக நீதியை நிலைநாட்டவும் இந்த மாநாடு ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்தது. புதுச்சேரி மாநிலம் பாரதிய ஜனதா கட்சியின் உழவர்கரை மாவட்ட அறிவுசார் பிரிவு பொறுப்பாளர் சிவகுமார் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் சேவை தினமாக கொண்டாடி வருகின்றனர். பெரிய காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி பத்து ஆண்டுகளாக நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியும் சால்வை அணிவித்தும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் உழவர்கரை மாவட்ட நிர்வாகிகள், அறிவுசார் பிரிவு நிர்வாகிகள், மீனவர் அணி நிர்வாகிகள், காலாப்பட்டு தொகுதி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தனது பிறந்த நாளில் துப்புரவு பணியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பாராட்டையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் கடலில் கவிழ்ந்த படகு. சுற்றுலா வந்த பெங்களூரை சேர்ந்த எட்டு பேர் கடலில் மூழ்கினர். ஒருவர் பலி, மற்றவர்கள் மீட்பு. முதலமைச்சரை அவரது தொகுதி மக்களால் நேரில் பார்க்க முடியவில்லை. சிபிஎம் சலீம் குற்றச்சாட்டு. கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது, விரைவில் தெரிவிக்கப்படும். எல்ஜேகே கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.